பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில் பூஜையானது சாதாரண நாட்களில் இங்கே குறிப்பிட்டது போல நடைபெறும் திருவிழாக்களின்போது தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற தினங்களில் பூஜை நேரம் மாறுதலுக்குட்பட்டது. விழா பூஜை, சாது சந்நியாசி அலங்காரம். காலை ஆறு நாற்பது முதல் ஏழு பதினைந்து மணி வரை சிறுகால சந்தி பூஜை, வேடர் அலங்காரம். காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை காலசந்தி பூஜை, பாலசுப்பிரமணியர் அலங்காரம். காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை உச்சிக்கால பூஜை, வைதீகா அலங்காரம். பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணி வரை சாயரட்சை பூஜை, ராஜ அலங்காரம். மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு பதினைந்து மணி வரை இராக்கால பூஜை, புஷ்ப அலங்காரம். மாலை எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இந்த தகவலை உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்குப் பகிரவும். நீங்கள் பார்க்க விரும்பும் பூஜைக்கு சென்று தரிசனம் செய்யுங்கள். முருகப்பெருமான் அருள் பெறுங்கள். நன்றி.